நாலு பக்க சுற்றி வலையை போட்டு நடுவிலே கொம்பாலும் வைத்து சரூர வேட்டையாடுகின்றார்.
அப்படி
உச்சி திரும்ப மட்டும் உள்மலையில் வேட்டையாடி,
மதியம் திரும்ப மட்டும் மறுமலையில் வேட்டையாடி
அந்தி திரும்ப மட்டும் அடுத்த மலையில் வேட்டையாடி வேட்டையாடி பொழுதாந்து சாய்கிறது.
வேட்டையாடி
தங்கைமார்களை பார்ப்பதற்கு கம்சராஜன் வருகின்றான்.
ஆஹா
தெய்வகியுடைய முகமானது சற்று வாட்டமாக இருக்கிறது.
தங்கையே, உன்னுடைய முகம் ஏனமா இப்படி வாட்டமாக தென்படுகிறது?
என்ன அண்ணா, முகமானது வாட்டமாக இருக்குன்னு கேக்குறியே, தாகமது பொறுக்குதில்லை தண்ணீர் வேண்டும் எந்த நண்ணா, தாகமது பொறுக்குதில்லை தண்ணீர் வேண்டும் எந்த நண்ணா, தாகவிடை தீர்க்காவிட்டால் தாகவிடை தீர்க்காவிட்டால் தண்டிகையில் ஏறமாட்டோ.
தங்கையே, ஆகவிடை தீர்க்காவிட்டால் ஆகவிடை தீர்க்காவிட்டால் தண்டிகையில் ஏ.
தீர்க்காவிட்டால் தீர்க்காவிட்டால் ஏறமாட்டோம்.
அண்ணா தாகமாக இருக்கிறது அண்ணா.
அப்படியா?
ஆமாம்,
யாரங்கே?
மன்னவா,
உடனே சென்று தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
இதோ கொண்டு வருகின்றோம்.
உடனே மந்திரியானவன் வெள்ளி வந்து கையில் எடுத்துக் கொண்டு பல பல இடங்களில் பார்க்கின்றான்.
தேடாத இடமெல்லாம் தேடி வருகிறான் தண்ணீரை.
பாராத இடமெல்லாம் பார்த்து வருகிறான் தண்ணீரை.
ஆறுமில்லை, குளமும் இல்லை, அதிக சுனை எதுவும் இல்லை, தண்ணீர் இல்லை என்று சொன்ன உடனே தெய்வகியானவள் சொன்னாள், அண்ணா தண்ணீருக்காக நீங்கள் அங்கும் இங்கும் அலைய வேண்டாம்.
சரி, என்ன?
ஏன் என்னமா செய்வது?
ஆ
அதோ பாருங்கள், அந்த மாமரத்தில் ஒரே ஒரு மாங்கனி இருக்கிறது. ஏற்ற பெருமுகழ் சே, ஏற்ற பெருமுகழ் சே, எந்த நன்னா சொல்ல கேளா,
புகழ்ச்சி
ஏற்ற பெரும் புகழ்ச்சி, ஏற்ற பெரும் புகழ்ச்சி, எந்த என்ன சொல்ல கேளா.
புகழ்ச்சி புகழ்ச்சி.
இந்த நல்ல மாமரத்தில் இருக்கும் கனி தான் பறித்து
நல்ல மரத்தில் இருக்கும் கனி பறித்து
நே தந்தால் தகை தீரும் தாட்டிகமாய் எந்த நன்னா என்னை உரைத்த மொழி தான் கேட்டு, உரைத்த மொழி தான் கேட்டு உடனே கம்சன் வில்வளைத்தான்.
உரைத்த மொழி தான் கேட்டு, உரைத்த மொழி தான் கேட்டு உடனே கம்சன் வில்வளைத்தான்.
அண்ணா, அந்த அதோ அந்த மாமரத்திலே ஒரே ஒரு மாங்கனி இருக்கிறது, இதை பறித்து தந்தால் என்னுடைய பசி தீரும் என்று தெய்வகி சொல்ல பார்த்தான் கம்சராஜன்.
சொல்ல
யாருக்கு சொந்தப்பட்ட மாங்கனி, எவ்வளவு பெருமை வாய்ந்த மாங்கனி என்று கம்சன் பார்க்கவில்லை.
இல்லை.
பார்க்கவில்லை.
வில்லை எடுத்தான், கணையை தொடுத்தான், மாங்கனியை பறித்தான், எட்டாக பகர்ந்தான், தெய்வகி கையிலே கொடுத்தான்.
அப்படி
தெய்வகியானவள் அந்த எட்டு துண்டு மாம்பழத்தையும் சாப்பிட்டாள். சாப்பிட்டு பசி தீர்ந்தது. மறுபடி ரதத்தில் ஏறினார்கள்.
சரி,
எல்லோரும் ரதத்திலே ஏறி அரண்மனை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வரும்போது கம்சன் பறித்து கொடுத்தானே இந்த மாங்கனி, இது யாருக்கு சொந்தப்பட்ட மாங்கனி?
ஆமா, பரத்துவாச முனிவருடையது.
இது எவ்வளவு பெருமை வாய்ந்த மாங்கனி.
மூன்று வருடம் சென்றால் ஒரு பூவாகும், பிஞ்சாகும், காயாகும், கனியாகும்.
அடுத்த மூன்று வருடம், அடுத்த மூன்று வருடம், அடுத்த மூன்று வருடம். ஆமா.
ஆக ஒரு கனியாவதற்கு பதினிரண்டு வருடங்கள் ஆகிறது.
ஆமா
சரி.
இந்த கனியை உண்டுவிட்டு மீண்டும் அப்படி தவநிலைக்கு செல்வார். ஆனால் அன்றைய தினத்தில் தவநிலை முடிந்தவுடனே ஓடோடி வந்தப்படி கரத்தை நீட்டுகின்றார்.
ஆமா,
ஆ இல்லை.
கனியானது வரவில்லை. உடனே ஞான திருஷ்டியால் பார்க்கின்றார்.
பார்க்கும் பொழுது
கம்சன் பறித்து தெய்வகிக்கு கொடுத்திருப்பதை ஞானத்தால் அறிந்தான். வந்தது கோபம், போட்டார் சாபம். யாரா இருந்தா நமக்கு என்ன?
நமக்கென்ன?
மாங்கனி சாப்பிட்டவள் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது பிள்ளை மாங்கனியை பறித்து கொடுத்தவனை கொல்ல கடவை. சாபத்தை போட்டா பாருங்க. சாபமானது காற்றிலே கலந்து அரண்மனை நாடி போய்க் கொண்டிருக்கின்றானே கம்சன்.
ஆமா,
ஆமா
கம்சனுடைய காதுக்கு எட்டியது.
உடனே தேரை நிறுத்தினார்.
உறைவாளை உருவினான்.
அப்படி
தெய்வகியை வெட்ட வேண்டும் என்று எத்தனித்தார்.
அப்படி
அப்போது குறுக்கிட்டார் வசுதேவர். என் மாப்பிள்ளை, பெண்களை கொல்வது பாவம் என்று சொல்வார்கள், அதிலும் உன்னுடைய தங்கை தெய்வகியை கொல்வதற்கு துணிந்து விட்டாயே.
என்ன? ம் மைத்துனா, இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அசரீரிய வார்த்தை கேட்டீர்கள் அல்லவா?
என்ன?
ஆமா.
இவள் வயிற்றில் பிறக்கும் எட்டாவது குழந்தையால் எனக்கு மரணம் ஏற்படும் என்று.
ஆ
மரம் இருந்தால் தானே பூவுக்கும் காய் காய்க்கும் கனி கொடுக்கும். அதை வேறுடன் எடுத்து விட்டால் எப்படி பூவுக்கும், எப்படி காய் காய்க்கும், எப்படி கனி கொடுக்கும்?
என் மைத்துனா, அதாவது தெய்வகி உங்களை கொல்ல மாட்டாளே, அவள் வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தை தானே உங்களை கொல்லும்.
என்ன? ம் ஆமா,
அவள் வயிற்றிலே எத்தனை குழந்தை பிறந்தாலும் அத்தனை குழந்தை உன் கையிலே தந்து விடுகின்றேன்.
<laughs> உங்களை எப்படி நம்புவது?
இதோ நான் சத்தியம் செய்து தருகின்றேன்.
சத்தியத்தை நம்பினான் கேடு மதிகொண்ட கம்சராஜனானவன்.
அரண்மனையிலே வருகிறான்.
வந்து
அப்படி
தங்கை என்று பார்த்தானா?
இல்லை.
இல்லை.
திருமணம் ஆனவர்கள் சேர்ந்து வாழ்ந்தால் குழந்தை பிறக்கும் என்று வசுதேவரை ஒரு சிறையிலே அடைத்தான்.
ஆ
தெய்வகியை ஒரு சிறையிலே அடைத்தான். ரோகிணியை கோகுலத்திலே அடைக்கின்றான். ஈனம் இரக்கமற்ற கம்சராஜன்
சரி.
கம்சராஜன்
நகைப்பானே தங்கை மாறே நாடெறியே சிறையில் வைத்தான். நகைப்பானே தங்கை மாறே நாடெறியே சிறையில் வைத்தான். சிறையதிலே அழுந்துகின்ற தெய்வகியாள் ஒரு குழந்தை, சிறையதிலே அழுந்துகின்ற தெய்வகியாள் ஒரு குழந்தை.
இதையதிலே அழுந்துகின்ற இதையதிலே அழுந்துகின்ற தேவகியாள் ஒரு குழந்தை.
குறையாமல் பெற்றெடுத்தாள் கொடும்பாவி கம்சராஜன். மதையானை போல வந்து மைந்தனையும் கொன்று விட்டார். மதையானை போல வந்து மைந்தனையும் கொன்று விட்டார்.
மத யானை போலே வந்து, மத யானை போலே வந்து மைந்தனையோ
போல வந்து தங்கை என்று பாராமல் பாதாள சிறையிலே அடைத்தார். சிறையில் இருந்த தெய்வகியானவள் அழகான ஒரு குழந்தை பெற்றார்.
சரி.
அப்படி
ஆனா பெண்ணா என்று பார்த்திருக்க மாட்டாள்.
பார்க்கவில்லை.
குழந்தை குரல் ஓசை கிட்ட கம்சராஜன் மத யானை போல் வந்தான்.
வந்து
குழந்தையை தூக்கினான், ஆகாசத்திலே வீசினான். குழந்தை வரக்கூடிய திசையிலே வாளை ஏந்தினான். குழந்தை வாள் மீது விழுந்து துடி துடித்து இறந்து போகின்றது.
ஐயோ,
இப்படி ஒரு குழந்தை இரண்டு குழந்தையா பெற்றாள் தெய்வகி.
ஆறு குழந்தையை பெற்றால் ஆறு குழந்தைகளையும் கொன்று குவித்தார் கேடு மதிகொண்ட கம்சன்.
அதாவது பச்சிலும் குழந்தை இங்க பாருங்க, பூமியிலே பெருமலையாக வளர்ந்து
அம்மா
வளர்ந்து
பூமி பாரம் பொறுக்க முடியாமல் பூமாதேவியானவள் கண்ணனிடத்திலே சென்று முறையிட்டாள்.
அப்படி
பார்த்தார் மாயவன், அம்மா பூமாதேவி, அதாவது உலகத்திலே அதர்மம் தலைதோங்கி விட்டது. அதர்மத்தை அழித்து தன்மை நிலைநாட்டே பூலோகத்திலே நான் தெய்வகியால் திருவயிற்றிலே எட்டாவது பிள்ளையாக கண்ணன் அவதாரம் எடுக்கப் போகின்றேன் நினைக்கிறார் மாயவன்.
ஆகட்டும் சுவாமி
எப்படி?
தெய்வகிக்கு கர்ப்பம் ஆறுதான் ஆயிருக்கிறது.
சரி.
ஏழாவது பிள்ளைக்கு நாம் ஒரு கருவை ஜனிக்க வைக்க வேண்டும் கண்ணனை அல்லும் பகலுமாக சுமந்து கொண்டிருக்கிறது ஆதிசேடன் என்று சொல்லக்கூடிய பாம்பு.
வேண்டுமென்று
ஆ
ஆமா
ஆதிசேடனை ஒரு குழந்தை கருவாக்கி தெய்வகியால் திருவயிற்றிலே அடக்கி மூன்று மாதம் அந்த கருவை சுமந்தாள் தெய்வகி.
அப்படி ஆமா
அதன் பிறகு மாயவனுடைய அருளாலே கோகுலத்தில் இருக்கின்றாளே ரோகிணி, ரோகிணி வயிற்றிலே சென்றது.
ஆமா எப்படி?
பத்து மாதத்தை அடைந்து அழகான ஒரு குழந்தை பெற்றெடுத்தாள். அவன் பலராமனாக வாழ்ந்து வருகின்றான்.
அப்படி
ஆனால் தெய்வகிக்கு கர்ப்பம் ஏழு ஆகிவிட்டது.
சரி.
எட்டாவது பிள்ளையாக சென்றிருக்க திரு நெடுமால் தெய்வகியால் திருவயிற்றில்
அப்படி திரு நெடுமால்
தெய்வகியாள் திருவயிற்றில்
அன்று பெற்ற பாலனை போல் அகமல்ல மெலிவாகி
பாலனை போல் ஆகமெல்லாம்
ஆகமெல்லாம் தெளிவாகி.
திருமாலும் தெய்வகி வயிற்றில் சென்று அவதரித்தாரே. என் பெருமாளாகிய நாராயணமூர்த்தி தெய்வகியால் திருவயிற்றில் எட்டாவது பிள்ளை கருவாக வேதனித்தார்.
சரி.
அப்படி
அம்மா
நினைக்கிறாள் தெய்வகி, பெற்றெடுத்த குழந்தை அத்தனையும் கொண்டு குவித்தார். அதாவது ஏழாவது கர்ப்பமானேன் மாயமாக போய்விட்டது. மறுபடியும் நான் எட்டாவது கர்ப்பமாக இருக்கிறேனே.
ஐயோ அப்படி
குழந்தை நான் பெற்றெடுத்தால் கொடும்பாவி கம்சன் கொன்று விடுவானே. இந்த குழந்தை நான் பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி முத்தமிட்டு வளர்க்க வேண்டுமானால் கம்சனிடத்திலேயே உயிர் பிச்சை வாங்க வேண்டும் என்று சிறை சாலை விட்டு வருகிறாள் தெய்வகி.
வேண்டுமானால் என்று அப்படி
அதாவது தெய்வகியால் தெய்வகியானவள் கம்சனுடைய காலை கட்டி பிடித்து கதறினாள்.
உடனே கேடு மதிகண்ட கம்சராஜன் ஆனவன் தங்கை என்று பாராமல் காலால் எட்டி உதைத்தார்.
மறுபடியும் சிறையில் அடைத்தான்.
அப்படி
சிறையில் இருந்த தெய்வகியானவள் நினைக்கின்றாள், அந்த பகவானே, கன்னி பருவத்திலே நான் அரண்மனையிலே வாழ்ந்து வரும்போது அந்த பாதையாக வந்த ஒரு சோதிடர் என்னுடைய கையை பார்த்து சொன்னாரே, அம்மா தெய்வகி, நீ எட்டு பிள்ளைக்கு தாயாக போகின்றாய்.
என்ன?
ஆ
எட்டாவது பிறக்கக்கூடிய குழந்தை இந்திரனை போலிருப்பான், சந்திரனை போலிருப்பான்.
இறைவனை போல் ஆழ்வான், தாரரசன் போல் ஆழ்வான் என்று சொன்னாரே.
அன்றைக்கு அந்த பெரியோர் சொன்ன சொல்லி இன்றைக்கு பொய்யாக போய்விட்டது என்று கதறினாள்.
சரி.
அப்படி
என் பெருமாள் பிறக்கக்கூடிய தருணம் வருகின்றது என புலம்பிய தெய்வகியாளோ
வருகிறது.
என்ன புலம்பிய தெய்வகியாளோ
இருக்கிற நாளையிலே விரமாகும் நே வண்ண பெருமாள் பிறக்கின்ற முகூர்த்தம் ஏ வந்து ஈரைந்து மாதம் திகைய
இருக்கின்ற நாளையிலே பிரமாவோ பெருமாள் பிறக்கின்ற முகூர்த்தம் வந்து இரண்டு மாதம் திகைய
சித்திரதேவி தன்னை இழைத்து நேசமுடன் திருமாலு சொல்வார், நேசமுடன் திருமால்
தேவி தன்னை அழைத்து நேசமுடன் திருமாலோ சொல்வார், மாலோ சொல்வார், மாலோ சொல்வார்.
தேசமுன்னம் திருமாலோ சொல், தேசமுன்னம் திருமாலோ
கம்சன் கஞ்ச நாட்டில் எல்லோரை
கம்சன் கம்சன் நாட்டிலுள்ளோரை
கண்மொழியாமல் எல்லோரும் உறங்க
மொழியாமல் எல்லோரும் உறங்க
போதும் இரவது பகலது போலே
போதும் இரவது பகலது போலே
பகலது போலே
ஒன்பது கோள்களும் உரமோ இருக்க
உபதி போல் உறவாயிருக்க
செல்வ திருவோண நாளையிலேதான்
திருவோண நாளையிலேதான்
சீரான செங்கல் மால் வந்து பிறந்தாரே. ஓதும் இரவது பகலது போலே ஒன்பது கோள்களும் உறவாயிருக்கே செல்வ திருவோண நாளில் சீரான செங்கல்மால் வசுதேவருக்கும் தெய்வகிக்கும் குழந்தையாக சிறையிலே பிறந்தார்.
அப்படி அப்படி
குழந்தை பிறந்த தருணத்தில் வசுதேவர் காலில் இருந்த விலகானது தன்னைத்தானே தரித்தது.
சரி.
தெய்வகியால் முன்பிலே வருகின்றாள்.
அப்படி
அப்போது தெய்வகி சொன்னாள், என்னங்க இந்த குழந்தையுடைய அழகை பாருங்கள், பாலனுடைய திரு அழகை திரு அழகை பார்த்தாலே தாயாரோ தாயாரோ
என்ன என்ன என்னம்மா அப்படி திருவழகி அதனுடைய திருவழகி திருவழகி
திரு அழகை
பார்த்தாலே தாயாரோ
தாயாரோ
காலழகு கையழகு கையழகு
கையழகி
கண்விழியில் ஒளியழகு ஒளியழகு
காலழகு கையழகு கையழகி
கையழகி
மூக்கு செவி அழகு செவி அழகு.
என்ன என்ன இவர் அழகு இவர் அழகு விளங்குகிறான் பாலகனோ பாலகனோ விளங்குகிறான் பாலகனோ பாலகனோ. போடு போடு. என்னங்க குழந்தையுடைய அழகை பாருங்கள். கால் அழகென்ன, கண் அழகென்ன, கண் விழியின் ஒளி அழகென்ன, இதை பார்த்தால் கம்சன் கொன்று விடுவானே
அப்படி
ஆ
என்று தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அந்த சிறையிலே ஒரு அசரீர் வார்த்தை ஒன்று கேட்கின்றது.
வசுதேவரே, கவலைப்படாதீர்கள்.
ஆ
அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பிறந்த தெய்வீக குழந்தை. இந்த குழந்தை எடுத்து ஆயர்பாடி முன் போய் அங்கே யசோதை முன்பாக அப்படி ஒரு குழந்தையை போட்டுவிட்டு அவள் ஒரு பெண் குழந்தை பெற்றிருக்கிறார். அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு தேவகி முன்பாக போட்டு விடுங்கள்.
அசரீர் வார்த்தை கேட்ட பிரகாரம் பூ கூடைக்குள்ளே புகழ் மாயவனை வைத்து
சரி.
வைத்து
கோபால மாயனையும் கூடையிலே தூக்கி வைத்து
வைத்து கூடையிலே தூக்கி வைத்து
கோபாலமா என்னையும்
ஆயிரம் பேர் கிங்கிலியர் அசைக்க ஒன்ன கதவருகே
ஆயிரம் பேர் கங்கையிலேயே அசைக்க
அசைக்க உள்ள கதவருகே
எங்கள் மாயன் பாதம் பட்ட போது
பட்ட போது
ஏ வாய்த்த கதவு திறந்தேடும்.
மாயன் பாதம் பட்ட போது
பட்ட போது
வாய்த்த கதவு திறந்திடும்.
திறந்திடுமா.
பூக்கூடைக்குள்ளே புகழ் மாயவனை வைத்து ஆயிரம் கிங்கிலியர்கள் அசைக்க ஒன்னா கதவருகே வருகின்றார்.
சரி. வந்து
வரும்பொழுது
கதவை திறந்தால்தான் என்னை வெளியே போக முடியும் என்று மாயவனை நினைக்க மாயவன் தன்னுடைய கால் பெருவிரலை கொண்டு அந்த கதவிலை தொட்டார்.
உடனே கதவை அப்படி படீர் என்று திறந்தது.
யமுனை ஆற்று பக்கம் வருகின்றார். தண்ணீரார்ந்த கரை புரண்டு ஓடுகின்றது.
பார்த்தால் கங்காதேவியானவள் நம்முடைய அண்ணன் கண்ணன் அல்லவா வருகின்றான் என்று முன் வற்றி பின்னாலே பெரி பெருகச் செய்தாள்.
அம்மா.
ஆயர்பாடி பட்டணம் வருகின்றார். சாம நேரம் பனிரெண்டு மணி.
சரி.
யசோதையானவள் குமரி பகவதியை குழந்தையாகவே ஈன்றாள்.
ஆமா,
ஆ
பார்த்தார் அந்த வசுதேவர் கூடையிலே இருந்த மாயவனை யசோதை முன்பிலே கிடத்திவிட்டு அவள் பெற்றெடுத்த பெண் குழந்தையை பூங்கொடைக்குள்ளே வைத்து ஆயர்பாடி பட்டணம் கடந்து யமுனை ஆற்றி கடந்து மதுராபுரியிலே தெய்வகியால் முன்பிலே கிடத்திவிட்டு மறுபடியும் சிறையிலே இருந்து கொண்டார்கள்.
வைத்து அப்படி
குமரி பகவதியானவள் குரல் கொடுத்து அழுகின்றாள். குழந்தை குரல் ஓசையை கேட்டான் கம்சராஜன். மத யானை போல் எழுந்து வருகின்றான்.
அப்படி
குழந்தையை பார்த்தான். அப்படி தூக்கு நான் தூக்க முடியுமா?
முடியல.
குமரி பகவதி அல்லவா குழந்தையாக இருக்கின்றாள்.
ஆமா,
பார்த்தாள் என் நம்மை குமரி பகவதி கம்சனுடைய மார்பிலை எட்டி மிதித்தாள்.
என்னமா செய்கின்றாள்?
ஏகி ஆகாயம் தண்ணீரே நின்றுதான்
ஆகாயம்
தன்னிலே நின்றுதான் ஹரி பகவதி
இசபுவாளாங்குமரி பகவதி
செபுவாளாகும்
ஹரி பகவதி இருந்தாய் என்னை
எளிதென்று நினைத்தீருந்தாய்
என்று நினைத்திருந்தாய்.
இருந்தாய் என்னை வண்ணனா
எங்கள் அண்ணன் மோகில் நிற வண்ணனா, எங்கள் அண்ணன் மோகில் நிற வண்ணன்
வண்ணனா முகில் நிற வண்ணனா முகில் நிற வண்ணனா
எங்கள் அண்ணன் மூகில் நீர, எங்கள் அண்ணன் மூகில்
களவு செய்து உன்னை கொல்வேன் என்று
களவு செய்து உன்னை கொள்வேன் என்று
கொள்வேன்
ஆயர்பாடி தன்னில் வளருறான். அந்த மொழி தன்னை கேட்ட பொழுதிலே
அந்த மொழி தன்னை கேட்ட பொழுதிலே
கேட்ட
ஏற்ற கம்சனும் மனமுள் ஆகினான். ஏற்ற கம்சனும் மனமுள் குமரி பகவதியானவள் சொன்னாள், அடே கம்சராஜா, உன்னை கொல்ல என்னால் முடியும். ஆனால் ஆயர்பாடி பட்டணத்திலே என்னுடைய அண்ணன் கண்ணன் மாயவன் கோபாலன் யசோதைக்கு வளர்ப்பு பிள்ளையாக வளர்ந்து வருவார், உன்னை எளிதிலே கொன்று விடுவார் என்று கண்ணன் பிறந்த செய்தியை சொல்லிவிட்டு குமரி பகவதியானவள் மறைகின்றார்.
இந்த வார்த்தை கேட்டவுடனே கம்சராஜன் நினைக்கின்றான், நமக்கு ஒரு எதிராளி இல்லை என்று இருமாப்போடு இருந்தேன் அல்லவா, இப்போது எப்படியோ ஒரு எதிராளி முளைத்து விட்டான்
ஆமா.
ஆமா,
என்று சாகாமல் செத்த சவம் போல் வாடி நிற்கின்றான் இந்த கம்சராஜன்.
இவன் இப்படி இங்கிருக்க அந்த ஆயர்பாடி பட்டணத்திலே காலை மலர்ந்தது, கதிரவனும் எழுகின்றான்.
எழுகின்றான்.
யசோதை வீட்டிலே பிரசவம் பார்ப்பதற்கு வந்த பெண்கள் எல்லாம் மாயவன் அருளாலே மூதேவியை ஏகிவிட எல்லா பெண்களும் தூங்கும்.
அப்படி
சரி,
காலை மலர்ந்தது, எல்லா பெண்களும் முழித்தார்கள்.
ஆமா, என்னடி
எடி அக்கா, யசோதைக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
என்னடி?
அடே என்ன அழகு, என்ன அழகு.
கண்ணனை, அதாவது கண்ணன் பிறந்து விட்டானே என்று அங்கே உள்ள தாதி பெண்கள் எல்லாம் அந்த குழந்தையை எடுத்தார்கள்.
அப்படி அப்படி
நல்ல நீரிலே நீராட்டினார்கள். வர்ணமணியை தொட்டிலில் கிடத்தி அருமையாக தாலாட்டினார்கள்.
அப்படி
தாலாட்டி சீராட்டி அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று யாருடைய பெயரிடுவோ அருமை உள்ள மகனாக்கு
என்று
அருமையுள்ள மகனாக்கு
முன்னோர்கள் பெயரிடவா மூதார்கள் பெயரிடவா
பேரிடவோ, மூதார்கள் பேரிடவோ.
சிவன் இறங்கி தந்த பிள்ளை ஸ்ரீகிருஷ்ண பெருமாள் என்று பெயர் நாமமிட்டாரே.
ஆ.
ஆ.